Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் மோதிரத்தில் எழுத்து வச்ச மாதிரி ஒரு TV மோதிரங்க. பாருங்கள், இது வந்துங்க GR அப்படின்னு ரெண்டு எழுத்து போட்டு சைடு இந்த மாதிரி வரி வரியாக கோடு போட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எழுத்து வேணும் அப்படின்னா நம்ம எழுத்து போட்டுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 3 எழுத்து வரைக்கும் நம்ம வந்து இதில் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மோதிரம் பாருங்கள், எஸ் எழுத்து வச்சு போட்டிருக்குது. இதெல்லாம் ஆர்டர் தான். சைடு வந்து இந்த ப்ளைனாக ராவி இருக்குது. ஸோ இந்த சைடு ஏதாவது டிசைன் ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது பாருங்கள், இது வந்து அந்த ரூபி டைப்பில் போட்டிருக்குது. சரிங்களா? அந்த 4 மூலையிலும் கார்னர் வந்து அடிபட்டு ரூபி டைப்பில் போட்டிருக்கு. வேறு மாதிரி மாடல் வேணும் அப்படின்னாலும் நாம் அதை செஞ்சுக்கலாம். இல்லை 2 அல்லது 3 எழுத்து வரைக்கும் நம்ம வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இது பாருங்க, இது 2 எழுத்து போட்டிருக்குது. அதே மாதிரி எனக்கு எழுத்தெல்லாம் எது வேணாங்க, ப்ளைனாக வேணும், பூ டிசைன் ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து தாமரை வந்து வச்சுருக்குது. ஏன்னா பெண்கள்லாம் சும்மா ரொம்ப சிம்பிளாக அணிவாங்க, அல்லது சின்ன பசங்க இந்த மாதிரி அணிகிறதுக்கும் இந்த மாதிரி சிம்பிளாக தான் வந்து இருக்குங்க. அதனால் உங்களுக்கு இந்த எழுத்து வச்ச மாதிரியான மோதிரங்கள், TV மோதிரம், இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம தாராளமாக வந்து செஞ்சுக்கலாம். இதை மாடல் எது வேணாலும் எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை அனுப்புகிறோம். ஸோ நன்றி நண்பர்களே. இந்த மோதிரம் வந்துங்க ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கருத்து போகாது, தங்க மாதிரியே இருக்கும். புரிஞ்சுங்களா? சும்மா ஏதோ வாங்குகிறோம் போடுறோம் கொஞ்ச நாள் தூக்கி எறிஞ்சிடுறோம் அப்படி இல்லை. ரெகுலராக நீங்கள் எல்லா காலத்துக்குமே எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு கல்யாணத்துக்கு போனால் கூட இதை கழட்டி வைக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு இது தங்க மாதிரியே வந்து உங்களுக்கு பாலிஷாக இருக்கும். அதாவது தங்க மாதிரி தக தக தகன்னு மின்னாது, ஆனால் பாலிஷாக இருக்கும். பழைய தங்கம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து பாலிஷாக வந்து இருக்கும். இப்போ இங்கே பக்கத்தில் பார்க்கறது எல்லாம் ஐமோனில் கொடி, இந்த எல்லாமே ஐமோனில் கொடி, முகப்பு வச்சு கொடிங்க. இது வந்து எல்லாம் முறுக்கு செயின் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு 3 பவுன் சைஸ் உள்ள ஒரு முறுக்கு கொடி. இதுக்கு முகப்பெல்லாம் எதுவும் இல்லை, இதுக்கு மட்டும் முகப்பு வந்து ஒரு கொடி இருக்குது, லட்சுமி வச்ச மாதிரி. அதே மாதிரி இந்த மாதிரி ஓம் வேல் வச்ச மாதிரி காப்பு, பிளைன் காப்பு, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆர்டர் செஞ்சு செஞ்சு நாங்கள் அனுப்புகிறோம். பெரும்பாலும் நாங்கள் வந்து நிறைய வச்சுக்கிட்டு ஷோரூம் மாதிரி வச்சு அப்படி காமிக்கிறத விட அப்படி இல்லை, எல்லாமே வந்து ஆர்டர் வர வர செஞ்சு செஞ்சு அனுப்பிச்சிட்டே தான் இருக்கிறோம். விஸ்வகர்மா நகை தொழிலாளர்கள் மூலமாக உருவாக்கப்படுகிறது. எங்களுடைய விலாசம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ அம்மன் ஐம்பொன் ஒர்க்ஸ், அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், municipal colony road, SRM sweets அருகில், Erode, nearby bus stand. Bus ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான் எங்களுடைய ஆஃபீஸ் இருக்குதுங்க. எங்களுடைய வேலை செய்யக்கூடிய தொழில் நிறுவனம். ஸோ நீங்கள் நடந்து வரலாம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர தூரத்தில் தான் இருக்குது. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய வீடியோவும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்படி பண்ணி தான் எங்களுக்கு வந்து ஆர்டர் நிறைய கிடச்சிட்டு இருக்குது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி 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 நண்பர்களே.